மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வந்து நம்பிக்கை தரக்கூடியதாக அமையப்போகிறது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்துன்னு இருக்கார். அதனாலேயே நீங்கள் எல்லா விஷயங்களையும் வந்து சாதிக்க முடியும். பன்னிரெண்டாம் இடத்துல விரய சனி இருந்த போதும் கூட செலவு அதிகமாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது, குடும்ப நபர்களுக்கு ஏதாவது பிரச்சனை எல்லாத்தையும் உங்களால் வந்து சமாளித்து உங்கள் பொறுப்புகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க முடியும். உங்களுக்கே கமிட்மெண்ட் ஜாஸ்தி இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது, எல்லாவற்றையும் உங்களால் வந்து கம்ப்ளீட்டாக செஞ்சு நிறைவு பண்ண முடியும். இந்த வாரத்தில் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு வருகின்றார். அதாவது நாளைக்கு வரப்போகின்றார். பொதுவாக எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் வந்தால் மறைந்து போயிடும், அது வந்து பலம் இழக்கும், பலன் தராது, இப்படிலாம் நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் அதை எடுத்து சிந்தித்து பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு ராசியாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாலும் கூட ஆட்சி பலம் பெறுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். தற்காலிகமாக guru இப்போ kadagam த்தில் இருக்கிறதுனால guru பார்வையும் பெறுகிறார் அப்படின்றதுனால இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிர்பாராத நற்செய்தி கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி, ஒரு பெரிய விஷயம், சொத்துக்கள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது முற்காலத்தில் சொல்லணும்னு சொன்னால் ஒருத்தருக்கு வந்து புதையல் கிடைக்கிற மாதிரி இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயமானது நடக்க போகிறது. புதையல் கிடைக்கிற மாதிரி மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொண்ணு பையன் அமையிறது, மனமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறுவது, நீங்கள் ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் நல்ல இடமா நல்ல வீடாக உங்களுக்கு அமையிறது, இப்படியான பலன்லாம் இப்போ இருக்கிறது. செலவு செய்து செய்யக்கூடிய சுப காரியங்கள்லாம் நடந்தேற போகிறது.